ஐயா வந்து இப்போ நம்ம கூட பிறந்தவங்க, நம்ம குழந்தைகள், நம்ம பிறந்த குழந்தைகள், அவங்க இந்த கல்யாண வயசுல இந்த கல்யாணம் பண்ண ஆரம்பிக்க வர போனோம்னா அது வந்து அந்நிய உயிர் தீங்குல வந்து சேரும்.
அது
அந்நிய உயிர் தீங்குல வந்து சேருமா? அருளை பாதிக்குமா?
இல்லை. அதாவது நாம நம்ம பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்யாமல் விட்டால் அது அருளை பாதிக்குமா? நாம் போகும் வழியை தடுக்குமானா? தடுக்காது, தடுக்கவே தடுக்காது. ஏன்னா இதற்கெல்லாம் சான்று இருக்கு. பெரிய பெரிய மகான்கள்லாம் இல்லறத்தை விட்டுட்டு வெளில வரும்பொழுது அவங்க இந்த கடமையெல்லாம் பற்றி யோசிக்கவே இல்லை. பட்டினத்தாரோட அம்மா கேட்டாங்க, மனைவியார் கேட்குறாங்க, அவர்கிட்ட அந்த அம்மா கேட்குறாங்க. முதல்ல அவங்க அம்மா சொல்கிறாங்க, பாலூட்டி சீராட்டி வளர்த்தனே அப்படிங்கிறாங்க. அவர் என்ன சொன்னார் அதுக்கு? நீ பால் ஊட்டி சீராட்டி வளர்த்த, இன்னும் கொஞ்ச நாளாக பால் ஊற்றிடுவானோ அப்படின்னாரு. அந்த அம்மா என்ன சொன்னாங்க? கண்ணே மணியேன்னு என்னை ஆணி பொன் கட்டிலே வைத்து. ஆணி பொண்ணு என்ன தெரியுமா? ஆமா, பொன்னினால். அப்பெல்லாம் மரத்துக்கு ஆணி வச்சு அடிப்பாங்க, மர ஆணி. சாதாரண குடும்பத்தில் இருக்கவங்க என்ன சொல்லி அடிப்பான்? மர ஆணி வச்சு அடிப்பான். கொஞ்சம் பணக்காரன் இரும்பு ஆணி வச்சு அடிப்பான். இந்த ஆள் தங்கத்தில் ஆணி வச்சு அடிச்சான்னா எப்படி இருந்திருக்கும் அவனோட வரும் வசதி பார்த்துங்க. ஆணி பொன் கட்டிலே வைத்து உச்சி முகர்ந்து, எப்படியே உச்சி முகர்ந்து அப்படி தலையை சாய்ச்சி ஆஹா அப்படின்னு மோந்து, என் தங்கமே என் பட்டே என் செல்லமேன்னு கொஞ்சினியடா, இப்படி விட்டுட்டு போறியேன்னாரு. அதுக்கு அவரு என்ன சொன்னாரு? காலன் எப்படி காலனை காலால் உதைத்த, யாரு? ஈஸ்வரன். காலனை ஆமா காலால் உதைத்த, இப்படி எட்டி வச்சார் ஈஸ்வரன். வந்து யாரா வச்சாரு? யமனை எட்டி வச்சார். அப்படியேப்பட்ட அந்த காலன் வரும்பொழுது, காலன் வந்து காலத்தச்சன் வந்து ஆணிப்பொன் கட்டில ஆணியை புடிங்கிட்டான்னா என்ன ஆகும்? கட்டில் கட்டில் கட்டில. ஆமாம், நீ ஆடின ஆட்டம்லாம் தொப்பை கட்டின்னு விட வேண்டிதான் கீழே. பிடிக்க யாரா இருப்பாங்களா? அதான் ஆணியை பிடிங்கிட்டானே. தங்க ஆணி தாங்க, பொறுமையாக பிடுங்குன்னா கேட்பானா? ஆமாம், காலில் குத்திருச்சு, ஆணி குத்திருச்சு இல்லை, வைரம் போட்டு கீழே உடஞ்சி போச்சுன்னு வச்சுங்க, நடக்கும்போது குத்திடுது, சுருக்குன்னு குத்துது. வைரன்றதுனால அப்படியே லேசா அழகா பொறுமையாக குத்தும். எப்படி குத்தும்? சுருக்குன்னு தான் குத்தும். எடுக்கிறது நீ எப்படி எடுப்ப? ஐயோயோ வைரமாச்சே, கையில் போட்டிருந்தா காலில் போட்டிருந்தோமே, இப்படி பொடுக்குன்னு எடுக்கிற மாதிரி இருக்கே, கொஞ்சம் யோசிச்சு அப்புறமா எடுக்கலான்னு வச்சிருப்போமா? காலில் எவ்வளோ வேகம் எடுப்பீங்க? வெடுக்குன்னு எடுத்துருவீங்க இல்லை? அது மாதிரி அந்த அம்மா கேட்டாங்க, ஏ கண்ணே மணியே முத்தேன்னு கொஞ்ச நேடா விட்டுட்டு போறியேன்னு. அதுக்கு அவர் என்ன சொன்னார்? கொஞ்ச உண்மைதாம்மா, இப்படி திரும்பி பார்த்தேன் சாவு தெரியுது, நான் கிளம்புறேன்னாரு. அவ்வளோதான். அந்த அம்மா சாமின்னாங்க. என்ன சொன்னாங்க? சாமி. அப்போ சொன்னார், உன் சாமி நான் அல்ல. யாரு? உன் சாமி நான் அல்ல, நமது சாமி தான் அதோ தெரிகிறான்னாரு. வெட்ட வெளியை காமிச்சு என்ன சொன்னாரு? உன் சாமி நான் அல்ல, நம் சாமி அதோ தெரிகிறார். அந்த வார்த்தையை கவனிச்சிங்களா? நமக்கெல்லாம் சாமி இறைவன், அவனை நிதந்தோறும் ஏற்றுங்கள் போற்றுங்கள். கன்றுண்டு மாடுண்டு மக்களுண்டு என்று இருந்த மனிதா. கன்றுண்டு மாடுண்டு மக்கள் உண்டு என்றிருந்த மனிதா. கன்றும் சதமல்ல, மக்கள் சதமல்ல, மாடு சதமல்ல. இதெல்லாம் சதம்னா என்ன? முழுமையான விஷயங்கள் அல்ல அப்படின்னு அர்த்தம். அதனால நம்ம கட்டிலையும் அந்த அளவு என்ன பண்ணுவார்? நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது தான் பிடுங்குவான், பொறுமையாக இருக்கும்போதெல்லாம் பிடுங்க மாட்டான். முழிச்சுட்டு இருக்க வரைக்கும் விட்டுருப்பாரு. கண்ணசந்து அப்படி படுப்பீங்க பாருங்க, அப்போ என்ன பண்ணுவார்? நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு ஓய்வு எடுக்கலான்னு ஒரு மனநிலை இருக்கும் பார்த்துருக்கீங்களா? இதுக்கப்புறம் ஓஞ்சிக்கலாம் அப்பா அப்படின்னு. அப்பதான் அவர் என்ன சொல்லுவார்? நான் வந்து உட்காரு. கல்யாண மண்டபத்தில் ஆரம்பத்தில் ஒரே ஜே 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 ஜேன்னு கூட்டம் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? மொய்ய கிய்யெல்லாம் வச்சுவிட்டு சாப்பிட்டுட்டு கிப்பிட்டுட்டு வந்து சாவகாசமாக உட்காரலான்னு போது தான் சேர்லாம் தூக்கி போடும்பான் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி ஆகிடும். நாம் சாவகாசமாக ஓய்வு எடுக்கலாம்னு நினைக்கும் பொழுது அவர் என்ன பண்ணுவார்? கொஞ்சம் சேரை கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி. ஆணிப்பொன் கட்டிலாக இருந்தாலும் காலத்தச்சன். யாரு? யாரு? காலத்தச்சன். என்ன பண்ணிடுவார்? ஆமாம், அவருக்கு வந்து அந்த கட்டில் அவர் தான் செஞ்சார். அதனால் அந்த எந்த ஆணியை பிடுங்கினா முதல்ல விடுவேன்னு தெரியும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். தவம், dhyanam, யோகம். இதைத்தான் அவர் சொல்றார். கற்பனை, இந்த உலகம் கற்பனை, உலகம் ஆக்கி வைக்கப்பட்ட நிலை கற்பனை. இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீ துணிந்து இறைவன் தான் நிலையானவன், அவனுக்கோசரம் தான் உங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறதுல கண்ணும் கருத்துமாக இருந்தால் இறைவன் உங்களுக்கு முமுட்சுத்துவம் திருவடி தருவார். என்ன தருவார்? ஆமாம். இல்லைன்னா தெருவடி தான் கிடைக்கும். இல்லைன்னா என்ன கிடைக்கும்? ஆமாம். ஒன்று திருவடி வேணுமா இல்லை தெருவடி வேணுமான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அடி குழாயில் தண்ணி அடித்து குடிச்சுவிட்டு ஒரு ஓரத்தில் எங்கேயா உட்காந்துக்கின்னு சித்தம் முத்தம் புத்தம்னு பேர் வாங்கின்னு போகலாம். அவ்வளோதான் கிடைக்கும். வேற ஒன்றும் கிட்டாது. ஆனந்தா அனுபவம் கிடைக்காது. வேற ஏதாவது கேள்வி இருக்கா?